உலகின் நம்பர் 1 சதுரங்க வீரர் குகேஷுக்கு பென்ஸ் கார் வழங்கிய வேலம்மாள் nexus.
Your dream vacation to Malaysia starts from rupees 24,999 only with GT Holidays.
உன்னை 1 ஹவரா பார்த்துட்டு இருக்கோம். நாசுக்காக வந்த இளம் திருடன், சந்து தெருவில் கும்மி எடுத்த மக்கள். வேலூரில் நடந்த பகீர் சம்பவம். வேலூர் சுற்றுவட்டார பகுதிகளில் நடக்கும் வாகன திருட்டு, செயின் பறிப்பு போன்ற குற்ற சம்பவங்கள் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. அலுவலகம், மருத்துவமனை மற்றும் வீட்டு வாசலில் நிற்க வைக்கப்படும் வாகனங்கள் தொடர்ந்து திருடப்பட்டு வந்தது. இதனால் அப்பகுதியைச் சேர்ந்த ஏராளமான மக்கள் தொடர்ந்து பாதிக்கப்பட்டு வந்தனர். இதுகுறித்து பல்வேறு புகார்கள் சம்பந்தப்பட்ட பகுதிகளுக்கு அருகே உள்ள காவல் நிலையத்தில் பாதிக்கப்பட்டவர்களின் சார்பில் கொடுக்கப்பட்டு வந்தது. அதன் பேரில் அந்த புகார்களை எடுத்துக்கொண்ட போலீசார் இதுகுறித்து தீவிர விசாரணையில் ஈடுபட்டு வந்தனர். இருந்தபோதிலும் கொள்ளையர்களின் அட்டூழியம் குறைந்தபாடில்லை. இந்த நிலையில் வேலூர் சைதாப்பேட்டை பகுதியில் உள்ள மசூதி தெருவில் ஏராளமான குடும்பங்கள் வசித்து வருகின்றன. அவர்கள் தங்களுடைய வாகனங்களை வீட்டுக்கு வெளியே நிறுத்தி வைத்திருந்தனர். இதனை நோட்டமிட்ட மர்ம நபர் ஒருவர் நள்ளிரவு நேரத்தில் அந்த பகுதிக்கு வந்திருக்கிறார். அங்கிருந்த பல்சர் வாகனத்தை குறிவைத்த அந்த இளைஞர் சுமார் அரை மணி நேரத்திற்கும் மேலாக அங்கும் இங்குமாய் சுற்றித் திரிந்தார். இதனிடையே அங்கு ஆள் நடமாட்டம் இல்லை என்பதை தெரிந்து கொண்டு அந்த டூ வீலருக்கு அருகே சென்றிருக்கிறார். பின்னர் அந்த வாகனத்தின் மீது அமர்ந்து கொண்டிருந்த இளைஞர் அங்கு யாரும் இல்லை என்பதை தெரிந்து கொண்டு டூ வீலரின் பூட்டை உடைத்து அங்கிருந்து ஓட்டி செல்கிறார். ஆனால் இதையெல்லாம் முன்கூட்டியே தெரிந்து கொண்ட அப்பகுதி மக்கள் அந்த இளைஞரை நீண்ட நேரமாக நோட்டமிட்டுக் கொண்டிருந்தனர். அந்த இளைஞர் வாகனத்தை அங்கிருந்து எடுத்து செல்லும் போது திடீரென சுற்றி வளைத்த அப்பகுதி மக்கள் அந்த இளைஞரை கையும் களவுமாக பிடித்தனர். இதனால் அதிர்ச்சி அடைந்தவர் அங்கிருந்து எப்படி தப்பிப்பது என தெரியாமல் விழி பிதுங்கிய போது அவர்கள் அனைவரும் சேர்ந்து சரமாரியாக தாக்கினர். அதன் பிறகு அந்த இளைஞரை வாகனத்தை விட்டு தரதரவென இழுத்து சென்று அவருக்கு தர்ம அடி கொடுத்தனர். ஆனால் இச்சம்பவம் குறித்து காவல்துறைக்கு புகார் கொடுக்காமல் அந்த இளைஞரை எச்சரித்து அனுப்பியதாக சொல்லப்படுகிறது. அதே நேரம் சம்பந்தப்பட்ட இளைஞர் மசூதி தெருவிற்குள் வருவதிலிருந்து அவர் வாகனத்தை திருடும்போது சரமாரியாக தாக்கப்படுவது வரை மாடியில் இருந்து ஒருவர் தனது செல்போனில் வீடியோ எடுத்திருக்கிறார். தற்போது அந்த வீடியோ காட்சிகள் வெளியாகி பொதுமக்களிடையே அச்சத்தையும் பீதியையும் ஏற்படுத்தியுள்ளது. உலகின் நம்பர் 1 சதுரங்க வீரர் குகேஷுக்கு பென்ஸ் கார் வழங்கிய வேலம்மாள் நெக்சஸ் என் நடிப்பை ஜெயலலிதா பாராட்ட மறுத்தார். ஏன் தெரியுமா? Nakkheeran இதழில் சினிமா கொட்டகை டைரக்டர் ரைட்டர் VC Guganathan எழுதி வரும் புதிய தொடர். வாங்கி படியுங்கள் உங்கள் Nakkheeran.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.